தங்கத்தில் விக்கிரகம் செய்ய முடியாதே, அதனால்தான் செம்பை கொஞ்சம் கலக்கச் சொன்னேன். அப்படி செய்ததற்கு இன்னொரு காரணமும் உண்டு என்றார். தூய்மையான சொக்க தங்கத்தில் வடிவம் செய்து வைத்தால் அதிலிருந்து கிளம்பும் ஒளி பார்ப்பவர்களின் கண்களை நாளாக நாளாக குருடாக்கிவிடும். இந்த அறிவியல் உண்மை உனக்கு தெரியாது. அதனால்தான் என் மாணவன் கருவூரான் சிறிது செம்புடன் பலவிதமான மூலிகை சாறுகளையும் சேர்த்து விக்கிரகமாகச் செய்திருக்கிறார். சரி, போனது போகட்டும், இந்தா நீ தந்த அதே சுத்த மாற்றுத் தங்கம் என்று கூறி தங்கத்தை தராசில் வைத்து மற்றொரு தட்டில் நடராஜர் விக்கிரகத்தை வைத்தார்கள். அரசே, உன் தங்கத்தை நீயே எடுத்துக்கொள் என்று போகர் அரசரிடம் கூறிவிட்டு நடராஜரை கையில் எடுத்துக்கொண்டு கிளம்பத் தொடங்கினார். மன்னர் திடுக்கிட்டு